மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைந்திருக்கிறார். ரேவதி, தற்பொழுது தமிழ்நாட்டில் கடுமையான வெயில் வாட்டி வதைத்திருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டின் எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கின்றது, சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தமிழக பகுதிகளின் மேல் நிலவக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்றைய தினம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு இரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், தமிழக மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து நாளை முதல் வரும் 6ஆம் தேதி வரையில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வரக்கூடிய 5 நாட்களை பொறுத்தவரை அடுத்த 3 தினங்களுக்கு தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவாக இருப்பதாகவும், அதற்கு அடுத்த 2 தினங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 2 செல்சியஸ் வரை படிப்படியாக குறையும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறது. ஏற்கனவே ஒவ்வொரு இடங்களில் தமிழக.
வானிலை ஆய்வு மையத்தின் முன்னறிவிப்பு தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி.